வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள் 84, செவ்வாய்க்கிழமை, ஜனவரி 7, 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
25 ஆண்டு கால பயணத்தில் அழகான லட்சிய சமுதாய கட்டமைப்பை உருவாக்கி திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இரு தினங்கள் வாழ்ந்து நெகிழ்ந்த நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள். 2025 ஜனவரி 4, 5 சனி மற்றும் ஞாயிறு இரு தினங்கள் தமிழகத்தின் 4 திசைகளிலிருந்து வருகை தந்த நல்லூர் வட்டத்தின் 100 துறை, 39 மாவட்டம், 12 மண்டலம், 9 களங்களின் பொறுப்பாளர்கள் லட்சிய சமுதாயத்தின் கட்டமைப்பாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் ஒன்று கூடினர். காலை 8 மணிக்கு அன்பு பரிமாற்றங்கள், சிற்றுண்டி இவைகளுடன் தொடங்கிய முகாமின் ஒவ்வொரு நிகழ்வும் இந்த சமூகம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நமது மக்கள் தலைவர்கள் ஆசைப்பட்டார்களோ அந்த லட்சிய சமூகத்தின் குட்டி வடிவமாக காண முடிந்தது. ஆம், தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு கட்சி, ஜாதி, மதம், மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர், பெரியவர்கள், கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள், விவசாயிகள், அனைத்து அரசு அதிகாரிகள் என அனைத்து பிரிவினரும் ஒரே குடும்பமாக ஒற்றுமை, இணக்கம், அன்பு, பொறுப்பு, கட்டுப்பாடு ஆகியவற்றுடன் வாழ்ந்ததாக அனைவரும் உணர்ந்தனர். குறித்த நேரங்களில் நிகழ்வுகள் அனைத்தும் நடைபெற்றது சிறந்த திட்டமிடுதலை காட்டியது. உணவு அன்புடன் பரிமாறியதும், ஒழுங்குமுறையுடன் வரிசையில் பெற்றுக்கொள்வதும், கூடி மகிழ்ச்சியுடன் சாப்பிடுவதும் கண்கொள்ளா காட்சி. வெவ்வேறு நபர்கள் ஒரு அறையில் சேர்ந்து இரவு தங்கியது. அறிவார்ந்த உயர் பதவி வகுத்த கல்வியாளர்கள் எளிமையாக பொறுப்பாளர்களுடன் சகஜமாக பேச பழக ஒருங்கிணைந்து இருந்த 100 நபர்களின் செல்வாக்கை ஒருங்கிணைத்தால் 30 நிமிடத்தில் எளிதாக திரட்டிய மனிதவள புள்ளி விவரம். பொறுப்பாளர்கள் தமது குடும்பம், தொழில் இவைகளை திறமையுடன் கையாளுவது பற்றி திரு அன்பு அவர்களின் கலந்துரையாடல். அனைவருக்கும் அன்புடன் 2 நாட்கள் உணவளித்து விருந்தோம்பல் செய்த பனானா லீஃப் மனோகரன். உயர்ந்த உன்னத லட்சிய சமுதாய நோக்கத்திற்காக நடைபெறும் இந்த நிகழ்விற்கு இடத்தை வழங்கிய பாரதிதாசன் பல்கலைக்கழக டைரக்டர் செந்தில்நாதன், நேரில் வாழ்த்து பேசிய துணைவேந்தர் டாக்டர் செல்வம். வசதியான அரங்கம், அரங்க நுழைவாயிலில் கோலமிட்டு கலாச்சாரத்தை பதிவு செய்த மகளிர் நெகிழ்ந்து வியந்து பாராட்டி பேசியதோடு லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்கும் பணியில் தமது பங்களிப்பை வழங்க தயாராக இருப்பதாக கூறிய பிரமுகர்கள். கேரள மாநில முன்னாள் தலைமை செயலாளர் உயர்திரு விஜய் ஆனந்த் அவர்கள்,
வாட்ஸ்அப் குரூப்பில் நல்லூர் வட்டம் வாரதும் படிப்பேன். ஸோ ரியலி இம்ப்ரெசிவ். ஆனால் நீங்கள் பெய்டு இல்லாமல் சர்வீஸ் செய்கிறீங்க. நானும் நிறைய சர்வீஸ் செய்யிருக்கேன், ஆனால் I was paid for it. Of course ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு நான் பேமெண்ட் வாங்க மாட்டேன், ஃப்ரீயாக தான் ஒர்க் பண்ணுறேன் நிறைய இடங்கள். தென் உங்கள் ஐடென்டிட்டி, நாங்கள் என்ஜிஓ அல்ல, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஒரு கலெக்டிவ் ஆஃப் நல்ல ஒரு nexus of good people of meaning good, அது பெரிய ஒரு காரியம். ஒரு ஆர்கானிக், ஆனால் நீங்கள் ஆர்கானிக்காக ஸ்கேட்டர்டாக உள்ள இண்டிவிஜுவல்ஸ் அல்ல, நீங்கள் காமன் பர்பஸில் ஒர்க் பண்ணுறீங்க. அது ஈஸியாக இல்லை. ஒரு ஆர்கனைசேஷனல் ஸ்டடி ஆஃப் நல்லூர் வட்டம் சம்படி should do, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நிறைய ஹெட்ரோஜீனஸ், நீங்கள் உங்கள் செல்ஃப் இன்ட்ரடக்ஷனில் ரிட்டையர்ட் கவர்மெண்ட் சர்வீஸ், யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, பட் ஒரு கலெக்டிவ் பர்பஸ் இருக்குது. It's not easy சொல்கிறது ரொம்ப. நான் நிறைய என்ஜிஓஸில் ரிட்டையர் பண்ண பிறகு ஒர்க் பண்ணேன். இந்தியாவில் ஒரு பிரதான ஒரு என்ஜிஓ இருக்குது, one of largest NGOs in India. அவங்க ஆனுவல் பட்ஜெட் 300 crores, ஒரு 500 எம்ப்ளாயீஸ் வச்சுருக்காங்க, வெல் பெய்டு எம்ப்ளாயீஸ் இந்தியாவில், சென்ட்ரல் இந்தியாவில். அங்கே சேர்மேன் நான் லாஸ்ட் 2 இயர்ஸாக, ஒரு வருஷம் கூட அங்கே சேர்மனாக இருக்கேன். அவங்க ஃபங்க்ஷனிங் எனக்கு தெரியும். ஸோ ஒரு என்ஜிஓ எப்படி ரன் பண்ணுறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த ஒரு கான்டெக்ஸ்டில் இந்த மாதிரி ஒரு collective with the unity of purpose ரொம்ப ரேர்.
இந்திய அரசாங்கத்தில் 4 பிரதமர்களுடன் சுமார் 30 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊரக வளர்ச்சித்துறை தலைமை செயலாளர் உயர்திரு மீனாட்சி சுந்தரம்,
ரெண்டாவது, கிராமத்தில் இருக்கிறவங்களை எப்படி காப்பாற்றுறது? உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது, நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என் வயசில், நம்ம விஜயானந்த வயசில், பழனிதுரை வயசுலலாம் இதை கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் கற்றுக்குறோம். ஏன்னா ஏதோ கொஞ்சம் ஸ்கில் இருக்குது, அதை வச்சு கற்றுக்குறோம். கிராமத்தில் உள்ளவனுக்கு என்ன இருக்குது, அவனை எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம், அதுக்கு என்ன வழி, அதை நம்ம திங்க் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் நம்ம மனசுக்குள்ளே எப்போதுமே இருக்கணும். என்ன, முதலாவது வந்து எந்த மாதிரி நம்ம பஞ்சாயத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம், எப்படி பீப்புளை எம்பவர் பண்ணுறோம். ரெண்டாவது, அவங்களை எப்படி நம்ம இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ராப்ளத்திலேருந்து காப்பாற்ற போகிறோம். இது ரெண்டையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுத்த டார்கெட்டை சிஸ்டமேட்டிக்காக அப்ரோச் பண்ணீங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். கடைசியாக நான் சொல்ல வேண்டியது, இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கொடுத்த லட்சியத்தை அடைஞ்சிங்கன்னா தானாகவே கண்ட்ரி இம்ப்ரூவ் ஆகிடும். அதை பற்றி நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை. நம்ம
பாரதிதாசன் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் செல்வம், பேராசிரியர் பழனிதுரை.
சந்தைக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களும் மிகப்பெரிய அறிஞர்கள் இருவரும் சேர்ந்து என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அரசாங்கமும் தோற்றுவிட்டது, சந்தையும் தோற்றுவிட்டது, இனிமேல் இந்த சமூகம் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது எங்கே இல்லை என்றால் அரசாங்கத்தினுடைய சட்டத்தில் அல்ல, சந்தையினுடைய பொருள்களில் அல்ல, சந்தை கொண்டு வந்து தரக்கூடிய பொருள்களிலும் அல்ல. தீர்வு என்பது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் மக்களில் தான் இருக்கிறது.
அதுக்கப்புறம் இந்த நல்லூர் வட்ட அமைப்போடு நான் சேரும்போது ஐயா பாலையா அவர்களுடைய தலைமையில் அந்த மாணிக்க மாணவர்கள் செயல்படக்கூடிய விதங்கள் மிக அற்புதமாக இருந்தது. அதுவும் இணைச்சி பண்ணும்போது மிக சிறப்பாக போயிட்டு இருந்தது. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம், எல்லாருமே பல களங்கள் இருக்கின்றன. செம்மை இல்லம், பஞ்சாயத்து, பொது வாழ்க்கைகள், எல்லா களங்களுமே நான் என்ன சொல்றேன், இந்த மாணவ மணிகள்ல அவர்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக ஃபீட் பண்ணோம்னா எதிர்கால சமுதாயம் சிறப்பாக வரும். அவர்களை நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் அந்த சமுதாய பணிகள் செயல்படுவதற்கு உண்டான சிந்தனைகளை அவர்களுக்கு அதிகமாக கொடுத்தால் இன்னும் 15 வருடங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை நாம் பார்க்க முடியும்.
தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம் ஆகியோர் 2 நாட்களும் சரியாக 11, 11 மணிக்கு அனைவரும் கூட்டாக உலக அமைதிக்காக கடைபிடிக்கப்பட்ட ஒரு நிமிட அமைதி. லட்சிய சமுதாயத்தின் பொறுப்பாளர்களாக பொறுப்பேற்றுள்ள பாரம்பரிய விவசாயிகள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், தொழிலாளிகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், பெண்கள் என சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் குட்டி லட்சிய சமுதாயம் 2 நாள் முகாமிலிருந்து பிரியா விடைபெற்று மீண்டும் சந்திக்கும் வரை லட்சிய சமுதாயத்தை வலுப்படுத்த தத்தம் மாவட்டங்களில் களப்பணியாற்ற பயணமாகினர் என்று முகாமிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்த நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி உயர்திரு நவிலு சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.